அந்த நேரத்தில் இருந்தவர்கள் விட்ட தவறுகள் இப்பொழுது கல்வெட்டுக்களை வைத்துக்கொண்டுதான் பண்டாரவன்னியன் வரலாறு எண்ணக்கருக்கள் ஊடாக, கற்பனைகள் ஊடாக செதுக்கப்படுகிறது. அதே போல்தான் நமது தமிழினம் எங்களது வரலாறுகளை கைவிட்டிருக்கின்றோம், வாழ்க்கையை கைவிட்டிருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் ரோட்டு வரை முள்ளிவாய்க்கால் கடலில் இருந்த மண் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றது என்றால் அன்று ஒரு பாரிய கடல்கோள் அனர்த்தம், சுனாமி அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. ஆனால் எமது மக்களுக்கு அது இன்று கடைசி சுனாமி அனர்த்தத்தில் சிக்கும் வரை அந்த வரலாறு தெரியாது. எனவே வாழ்க்கையுடன் சேர்ந்தது வரலாறு, நமது இனத்தின் இருப்புடன் சேர்ந்தது கலை, கலாச்சாரம். எனக்கு என்னுடைய பாராளுமன்ற காலத்தில் ஒரு தடவை பலஸ்தீனம் செல்ல கிடைத்தது. 14 நாட்கள் அங்கே தங்கியிருந்தேன். ஒரு பல்கலைக்கழகம் செல்ல கிடைத்தது. அங்கு சென்றேன். நான் செல்லும் பொழுதே கேமரா சகல வசதிகளுடன் நேரடியாக சென்றிருந்தேன். அங்கே 25 அடி உயரத்தில் இஸ்ரேல் மண்ணுக்கும் பலஸ்தீனத்துக்கும் தடுப்புச் சுவர் அமைக்கப்பட்டிருந்தது. பலஸ்தீன் பக்கத்தில் அந்த பல்கலைக்கழகம் அமைந்திருந்தது. இங்கிருந்து இஸ்ரேல் பக்கத்தில் பாரிய, நான் நினைக்கின்றேன், 1000 அடி உயரம் வரும் பாதுகாப்பு அரண் அமைக்கப்பட்டிருந்தது. கேமரா சகலதும் உட்பட. என்னுடைய ஆர்வக்கோளாறு அதை நோக்கி படத்தை எடுத்தேன். அப்பொழுதுதான் சொன்னார்கள், இங்கே படம் எடுக்கக்கூடாது, படம் எடுத்தால் ஆட்டோமேட்டட் கேமரா ஷொட்கன் அவரை சுட்டு வீழ்த்தும். பல்கலைக்கழகத்தில் இருந்து ஒரு கேமரா கூட இஸ்ரேல் பக்கம் திரும்பக்கூடாது. பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்கின்றது என்பதை அங்கிருந்து படம் எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். படம் எடுத்தல்ல, ஆட்டோமேட்டடாக அது கண்காணிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்படியான பல்கலைக்கழகத்துக்கு தான் நான் சென்றேன். அங்கே ஒரு மியூசியம் இருந்தது. அவர்கள் அவர்களது வரலாற்றை அந்த மியூசியத்தில் சகல விதத்திலும் பதிந்து வைத்திருந்தார்கள். முதலாவது கொல்லப்பட்ட பலஸ்தீன போராளி உட்பட அவருடைய படம், அன்றிலிருந்து சுடப்பட்ட சகல இறந்த இன விடுதலைக்காக தங்களது உயிரை கொடுத்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபைல், அவரது வரலாறு அங்கு பட்டியலிடப்பட்டு சகலதும் சேர்க்கப்பட்டு கொண்டிருந்தது.
போராட்டத்தில் கொல்லப்பட்டவர்கள், கல்லால் எறிந்து கொல்லப்பட்டிருந்தவர்களின் கல்லுகள் கூட சேமிக்கப்பட்டு அங்கு பாதுகாக்கப்பட்டிருந்தது. கிடைத்த போட்டோக்கள் எல்லாம் அங்கு களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி ஒரு அழகான ஒரு மியூசியம் பலஸ்தீன மக்களுக்காக அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்தது. யோசித்து பாருங்கள், இன்றும் 100 வருடம் கடந்தும் பலஸ்தீன விடுதலை போராட்டம் நிலைத்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் அவர்களது வரலாறு, அவர்களது கலாச்சாரம் அனைத்தும் அன்றிலிருந்து பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எமது மண்ணை யோசித்து பாருங்கள். குற்றம் சொல்லவில்லை, ஆனால் நாங்கள் அந்த விடயத்தில் முற்றிலும் தவறி நிற்கின்றோம். ஒரு கவிதை நூலின் ஊடாக எமது வரலாறுகள் பாதுகாக்கப்படலாம். அதை Vanniyoor Senthooran செய்கின்றார், இன்னும் பல கவிஞர்கள் செய்கின்றார்கள். ஆனால் அதை விடவும் எத்தனையோ பெரிய விடயங்கள் செய்ய கிடக்கின்றது. ஆனால் நாங்கள் செய்யவில்லை, செய்ய முயற்சிக்கவில்லை. எப்போது எங்களது வரலாறு பண்டாரவன்னியன் வரலாறு அழிந்தது போல் எமது ஈழ விடுதலை போராட்ட வரலாறும் அழியும் நிலைக்குத்தான் செல்லும். 30 வருட போராட்டத்திலேயே சலித்து விட்டோம். யுத்தம் முடிந்து 10 வருஷம் ஆகிவிட்டது, இன்னும் நமக்கு தீர்வு தரவில்லை என்று ஒருத்தனை ஒருத்தன் குற்றஞ்சாட்டும் இனம் நாம். இருந்தான் இவன் என்ன செய்தான், இன்று வரை என்ன செய்தான், நமக்கு விடுதலையை தேடி தந்தானா, பொய்யன் புரட்டன், ஒருத்தனை ஒருத்தன் குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கின்றோம். குற்றஞ்சாட்டுவோன் நான் என்ன செய்தேன் என்று திரும்பி தன்னை கேட்க முயற்சிக்கவில்லை. ஒரு விரலால் மற்றவனை சாட்டுகின்றான், 4 விரல்கள் என்னை நோக்கி வருகின்றது. அதுக்கான பதில் நம்மிடம் இல்லை. நமது இனத்துக்கான முன்னேற்பாடு எதுவுமே நம்மிடம் இல்லை. இந்த ஈழ விடுதலை போராட்டம் மண்ணோடு மண்ணாக போக போகின்றதா அல்லது மீண்டெழுந்தும் ஒரு தமிழினம் இங்கு நிலை கொள்ளப் போகின்றதா என்றால் அதற்கான பதில் நம்மிடம் இல்லை. அப்படியாக அந்த பல்கலைக்கழகம் இருந்தது. நான் பார்த்தேன். போய் இறங்கியவுடன் முதலாவது இறங்கியது இஸ்ரேல் ஏர்போர்ட். அங்கிருந்து எமது அணி, அது சகல கட்சிகளையும் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அணி, நாங்கள் சென்று பலஸ்தீன போர்டரை அடைந்த பொழுது அங்கே எங்களை பாரிய வரவேற்பு. வீதியால் செல்லும் பொழுது ஆங்காங்கே வீதி ஒழுங்குகள் செய்யப்பட்டு எம்மை ஒழுங்காக அனுப்பி வைத்தார்கள். யார் அனுப்பினார்கள்? சிவில் உடையில் டவுசர் ஷர்ட்டுடன் நின்ற பழைய போராளிகள்.
தங்களது இனத்துக்காக, தங்களது மண்ணுக்காக அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். சம்பளம் பெறுபவர்கள் அல்ல. அன்றும் அங்கு அந்த போராளிகள் போராளிகள் தான். நிலை கொண்டது அந்த போராட்டம். இன்று பாரிய அளவில் வெடித்தது. உங்களுக்கு தெரியும், சர்வதேச பயங்கரவாதிகள் யார் என்று உங்களுக்கு நல்லாக தெரியும். எமது மண்ணிலும் அதான் நடந்தது. சர்வதேச பயங்கரவாதிகளின் வலைகளில் விழுந்த எமது போராட்டங்கள் மண்ணால் மூடப்பட்டிருக்கின்றது. ஈழ மண்ணில் மூடப்பட்டிருந்தது. ஐநா சபையின் உயர் அதிகாரிகள், மனித உரிமைகளை மீட்பவர்கள், அழிந்து செல்லும் இனத்தை பாதுகாப்பவர்கள் என்று சொல்லி எமது மக்களை யுத்த சூனிய பிரதேசமாக அறிவிக்கப்பட்டு அதனுள்ளே செல்லுங்கள், அங்கே செல் வராது, எந்த தாக்குதலும் நடக்காது என்று சொல்லி சொல்லி அடித்து அடித்து அந்த வழங்கப்பட்ட ஒவ்வொரு பிரதேசத்திலும் மீதும் குண்டுகளை போட்டு போட்டு எங்களது இனத்தை முள்ளிவாய்க்கால் கடற்கரை காண கொண்டு சென்று உங்களை மீட்க பாரிய கப்பல் வரும், உங்களுக்கு விடுதலை வரும் எல்லாம் சொல்லி எங்களை முள்ளிவாய்க்கால் மண்ணில் வைத்து முடித்து விட்டார்கள். சகலதுக்கும் காரணமாக இருந்தது சர்வதேச பயங்கரவாதம். இந்த சர்வதேச நாடுகள் பெரிய மனித உரிமைகளை மீட்டு தரும் நாடுகள் என்பது அவர்களின் கருத்து. ஆனால் அது அல்ல, அவர்கள் அனைவரும் பயங்கரவாதிகள். ஈழ மண்ணில் எமது போராட்டம் எப்படி தோற்கடிக்கப்பட்டது? ஈழ மண்ணில் ஒரு தலைவன் இருந்தான். தனக்கு கீழ் போலீஸ் படை, இராணுவ படை, நீதித்துறை, கல்வித்துறை, அரசியல் துறை, சகல துறைகளும் சேர்த்து ஒரு அரசாங்கத்தையே வழிநடத்தி காட்டினார்கள். ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள், உங்களால் இந்த நாட்டை ஆள முடியுமா என்று. அந்த கேட்ட கேள்விக்கான பதிலை செயல் மூலம் செய்து காட்டியிருந்தார்கள். அப்போது விமானப்படையும் அவர்களிடம் இருந்தது. அப்போதுதான் புரிந்து கொண்டது, இந்த இனம் அழிக்கப்பட்டே ஆக வேண்டும். அழிக்கப்படாவிட்டால் இந்த இனத்தின் வெற்றி உலகமெங்கும் பரவும். அதன் மூலம் பாரிய பிரச்சனைகளை சர்வதேச பயங்கரவாதிகள் பெற்றுக்கொள்ள நேரிடும். சர்வதேச பயங்கரவாத சர்வதேச அரசுகள் பெற்றுக்கொள்ள நேரிடும். அதனால் எமது இனம் அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு பரிச்சாத்தமாக அன்று சொல்லார்கள், இந்த பன்றி எலி நமது வேக்சின் கண்டுபிடிப்பதற்காக பாவிப்பது போல் தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட அழிவு தாக்குதலின் அடையாளம். அதில் பாரிய வெற்றி கண்ட அதன் இரண்டாவது பாகம்தான் இன்று பலஸ்தீனத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல். பலஸ்தீன போராளிகள் அவ்வளவு வளமாக வளர்ந்து, நான் சென்றது 10 வருடங்களுக்கு முன்னர், இந்த 10 வருடங்களுக்கு பின்னர் அவர்கள் வாழ்ந்த வளர்ச்சி சர்வதேச கண்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்களே அவர்களை சொல்லி உள்ளே ஊடுருவ பண்ணி உரிய தாக்குதல்களை நடத்தி அவர்கள் மீது எதிர்த்தாக்குதலை நடத்தி அந்த இயக்கங்கள் இன்று அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சர்வதேச பயங்கரவாதத்தின் ஆரம்பம். எனவே நான் நீண்டு கதைத்து செல்ல விரும்பவில்லை. நான் சொல்ல விரும்புவது என்னென்றால், இந்த எங்களது இனத்தின் இருப்பை காப்பதற்கு நாங்கள் போராட வேண்டும். எங்கள் கையில் வடமாகாண சபை வந்தது, எங்கள் கையில் அரசாட்சி வந்தது, எங்கள் கையின் இடையில் சகலதும் வந்தது, அரசியல் கட்சியாக நாங்கள் இருந்தோம். ஆனால் முள்ளிவாய்க்கால் மண்ணில் ஒரு தூண் நட்டு வைக்க எங்களால் முடியவில்லை. இன்று கூட முடியும். கரதரப்பற்றில் உள்ள ஆட்சி எங்களுடைய ஆட்சி. ஆனால் இந்த வெளிநாட்டில் இருந்து எங்களது மக்களுக்காக ஆடு கொடுப்போம் மாடு கொடுப்போம் என்று கதைப்பவர்கள் எவர்களும் இங்கே ஒரு நிலையான ஒரு நிலைப்பாட்டை, ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய தேவையான விடயங்களை செய்வதற்கு முன்வருவதில்லை. நான் கூட முயற்சி எடுத்தேன் முள்ளிவாய்க்காலில், கிடைக்கவில்லை, ஆதரவு கிடைக்கவில்லை. எங்கு வெளிநாட்டில் காசு சேர்க்கிறார்களோ அங்கே ஒரு மாஃபியா. வெளிநாட்டு காசு சேர்ப்பவனிடம் அவனுக்கு ஒரு பங்கு செல்ல வேண்டும். அவனுக்கு ஏற்றவன் இங்கே எவன் இருக்கிறானோ அவன் கையில் தான் அந்த பணம் போய் சேரும். அப்போதான் இவன் ஒரு ரெட்டை பில் போட்டு இவனுக்கு கணக்கு முடிச்சு அவனுக்கு அனுப்பினா, அவன் அங்கே கணக்கு முடிச்சு அங்கால அனுப்பினா ரெண்டு பக்கத்துக்கும் பெரிய ஒரு பங்கு போயிடும் இல்லையா? உண்மை, இது உண்மை. எனவே இப்படியாகத்தான் எங்களது இனம் காலத்தே காலம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுக்கு துணை போகும் எம்மவர்களும் இருக்கிறார்கள். நான் ஏன் சொல்ல வந்தேன் என்றால், பாலஸ்தீன போராளிகள் போற்றப்பட வேண்டியவர்கள். எங்களது போராளிகளும் அந்த நிலைக்கு வர வேண்டும். எங்களது உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வர வேண்டும். நாங்கள் பயந்து கொண்டிருக்கின்றோம். இதை நான் கதைத்தால் என்னை பிடித்து உள்ளே போட்டு விடுவார்கள். இதை நான் சொன்னால், இந்த கருத்தை சொன்னால் என்னை விசாரணைக்கு கூப்பிடுவார்கள். இது ஏன் நமக்கு இந்த பிரச்சனை என்று நாங்கள் ஒதுங்கி நிற்கின்றோம். எனவே எங்களது தமிழர்கள் இறுதியாக அப்படியானவற்றை செய்ய முடியாவிட்டாலும் வன்னியூரன் செந்துரனை போல் கவிதை நூல்களை வடித்து சரி நமது வரலாறுகளை படைக்க வேண்டும் என கேட்டு.